முன்னோர்களுடைய ஆன்மா தான் நம்ம குலதெய்வமாக வர்றது. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அமாவாசை நாளில், இந்த அமாவாசை நாளில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுங்க, ஓடி ஓடி திதி குடிக்கிறது, திதி கொடுக்கறது, அன்னதானம் போடுறது, இதெல்லாம் ஒரு பண்ணுறது நல்லதான். ஆனால் இருந்தாலும் என்னை பொறுத்தவரையும் உயிரோடு இருக்கும்போது பண்ணுறது தான் என்னையோட சிறந்தது. உயிர் போயிட்டு பின்னா நீ செஞ்சு புண்ணியம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் எப்படின்னா, இந்த முன்னோர்களுக்கு வந்து அமாவாசை திதியில், அமாவாசையில் நீங்கள் இந்த திதி தான் கிடையாது. இப்போ பார்த்தோன்னா நம்ம போன மகாளய அமாவாசையில் பார்த்தோன்னா எல்லாம் அங்கங்கே பரிகாரம் அது இது ஏகப்பட்டது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது எல்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. எல்லாம் இங்கே ஓகே உயிரோடு இருக்கும்போது பார்க்காம அங்கே போய் ஓடி ஓடி செய்கிறது, துட்டு செலவு பண்ணின்னு எல்லாம் பண்ணி அது ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, என்ன ஐயர் மந்திரம் சொன்னாலும் அதெல்லாம் செல்லாது, அதெல்லாம் சும்மா கதை. நான்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நீ ஏதோ ஒரு திருத்திக்காதான். ஆனால் நான் சொல்கிற முறைகள் வந்து இன்னைக்கு இல்லை, தலைமுறைக்கு தலைமுறைக்கும் பயன்பெறும். நீங்கள் இதனால் நீங்கள் மந்திரம் போகணும், ஜவசம் கொடுக்கணும், எதுவுமே தேவையில்லை. அமாவாசை திதியில், அமாவாசையில் வந்து ஆன்மாக்கள் வலிமை அதிகம். உங்கள் ஆத்மா வந்து பலவீனமாக இருக்கும். ஆசைகள் நிறைவேறாத இருக்கிறதுனால என்ன ஆகும்னா தும்மரணம் அடைஞ்ச ஆன்மாவாக இருக்கலாம், எதா இருந்தாலும் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பலவீனம் அதிகம் இருக்கும். அவங்க ஆசைகளை நிறைவேற்றுறது தான் மற்ற உடம்புல இறங்கி அதை அதை பண்ணுறது, தப்பு பண்ணுறது, தண்டா பண்ணுறது. அந்த இதை வச்சு வேற நீங்கள் வேற தேவையில்லாமல் என்ன பண்ணுறது, வீட்டில் வேற கூட்டு போட்டோ வச்சு வழிபடுறது. அது என்ன பண்ணும், தும்மரணம் பண்ணுறது. ஆசைக்கிறவனை ஒரு எப்படின்னா ஆசை நிறைய இருக்கும். ஒருத்தனுக்கு நல்லாவே இருப்பான், அவனுக்கு காம ஆசை இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஆசை இருக்கும். அவனுக்கு வீட்டில் கூட்டு வழிபட்டால் என்ன பண்ணும், அது வீட்டில் யாரையும் பார்க்காதுங்க. ஆத்மாலாம் தும்மான்னு அடைஞ்ச ஆன்மாலாம் யாரை வேணாலும் வீட்டில் வந்தாலும் நம்மளே கூட கஷ்டப்படுத்திடும். உண்மையாக சொல்லப்போனால் இதெல்லாம் தூய்மை அடையணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. முன்னோர்களை மட்டும் தான் வீட்டில் வச்சு வழிபடணும். இறந்து போன முன்னோர்கள்னா ஒரு 50 வயசு மேலே இருக்கிறவங்க, இந்த 18 20 வயசு 25 வயசுக்கிறவங்கள உள்ளே வச்சு வழிபடக்கூடாது அதிகமாக அமாவாசையில். ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா மாடி மேலே வைக்கணும் ஒரு கொஞ்ச நாள். அவங்க வந்து மாடி மேலே வச்சு உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இலையில அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எது எதுக்குதோ அதெல்லாம் வச்சு மாடி மேலே அமாவாசை அமாவாசை பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த ஆன்மா வந்து சாப்பிடும். அப்படி சாப்பிடும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பிட சாப்பிட அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசைகளை நிறைவேற நிறைவேற அது வயசு வர வர தூய்மை அடைஞ்சிரும். தூய்மை அடைஞ்சிச்சுன்னா யாரு மேலேயும் உக்காராது. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறோம், வீட்டில் கூப்பிட்றோங்கன்னு வச்சிங்க, தெய்வம் வந்து தும்மரணம் அடைஞ்ச ஆன்மா வந்தாவே வெளியே போயிடும் சில வீட்டுங்களில். அதே மாதிரி அதனால தான் தும்மரணம் அடைஞ்ச ஆன்மாவை வீட்டு உள்ள வச்சு வழிபடாதுங்க, மேலே வச்சு வழிபடுங்க, தப்பு இல்லை, பல்லாம் பாசம் இருக்க வேண்டியதான், இல்லைன்னு கிடையாது. இருந்தாலே நம்ம மேலே வச்சு படுங்க. முன்னோர்களுக்கு மட்டும் வீட்டு உள்ள வைங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுற, அவங்கள நினச்சி மேலே போயிட்டு இலை போட்டு படையில் போட்டு அவங்கள நினச்சி கூட்டாவே தண்ணி வச்சுட்டாவே அவங்க எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வீட்டில் கூட நீங்கள் முன்னோர்களுக்கு படைக்கும் போது கூட இப்போ வந்து நீங்கள் திதி கொடுக்குறோங்க, தர்ப்பணம் கொடுக்குறோங்க, இதெல்லாம் கூட பெருசு கிடையாது. அதனால் வந்து அவங்க தூய்மை அடையிறதில்ல. நீங்கள் நல்லா பாருங்கள், ஏதோ 100ல் ஒரு ஆன்மா தான் வீட்டுக்கு வரும், வராது. காரணம் என்னென்னா இதெல்லாம் உண்மை கிடையாது என்னை பொறுத்தவரையும். அது ஐதீகத்துக்கு இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அமாவாசை நாளில் நீங்கள் மனசாரோ ஆன்மா தூய்மை அடையுன்னா அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை செஞ்சுருங்க. செஞ்சுட்டு ஒரு 30 வயசுக்குள்ளே இருந்தால் வீட்டில் படிங்க. இது வெளி மேலே வீட்டுக்கு மேலே 30 வயசு மேலே இருக்கிறவங்க, பெரியவங்களுக்கெல்லாம் வீட்டில் போட்டோ வச்சு போட்டோ கூட வந்து பார்த்தோன்னா வடக்கு பார்த்துருக்கணும் அவங்க. நீங்கள் வந்து மாற்றி வைக்காதுங்க, அதுவும் தப்பு. மாற்றிங்க. அவங்களுக்கு வந்து அமாவாசை அமாவாசை 11 அமாவாசை கண்டினியூ. யார் 11 அமாவாசை தலையிலையில் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணி தேங்காய் கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் வச்சு படைச்சிட்டு கும்பிட்டு என்னென்ன கும்பிடணுன்னா, நீங்கள் வந்து தூய்மை அடைஞ்சு ஆன்மா நல்லது செய்யணும். எங்களுக்கு நல்லது செஞ்சால் மட்டும் வா, இல்லைன்னா நீ இது இன்னும் நீ அங்கே கூட இரு, தப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே பக்கத்து வீட்டுக்காரர் மேலே உக்காந்துங்கன்னா அவங்க வந்து என்ன திட்டுவான். அதனால் எங்களுக்கு நல்லது நடக்கணும், எங்களுக்கு போகிற ஆபத்துலேருந்து தடுக்கணும்னு சொல்லி மனசார வேண்டி குலதெய்வத்தை வேண்டணும். குலதெய்வ இடம் கொடுத்தா தான் அது கூட வரும். குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு இந்த படையில் போட்டு குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு இந்த படையில் கண்டினியூ 11 வாரம் மேலே மாடி மேலே வச்சுன்னு வாங்க பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஆத்மா தூய்மை அடைஞ்சு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த ஆத்மா வீட்டுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணான்னா, திடீர்னு நமக்கு ஒரு விபத்து தோசை இருக்குது நடக்குதுன்னா அது ஏதோ ஒரு இதில் திசை திருப்பி விட்டுரும். அந்த மாதிரி இல்லை நாளைக்கு ஒரு நம்ம வீட்லேயே ஏதோ ஒரு பெரிய கெட்ட சக்தி வருதுன்னா கனவுல வந்து சொல்லி கொடுத்துரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பக்கா ரிசல்ட் வருங்க. இது நீ எத்தனை மந்திரம் போய் தர்ப்பணம் பண்ணாலும் சரி, குளித்தாலும் சரி, எந்த கோயில் சுற்றினாலும் அதெல்லாம் எனக்கு கிடையாது. நீ இதை வச்சு மாடி மேலே வச்சு பண்ணி பாருங்க 11 வாரம். இதுலேயே நீங்கள் வந்து இன்னும் நல்லா அந்த ஆன்மா தூய்மை அடையணும்னா நாட்டு மருந்துகளில் சிவனார் வேம்பு தைலம்னு கேளுங்க. நாட்டு மருந்துகளுக்கு இது பாருங்க. அந்த சிவனார் வேம்பு தைலத்தை வந்து தீபம் போடுங்க. தீபம் போட்டு கொளுத்திட்டு வாங்க. கொளுத்திட்டு வந்து கரெக்டாக 11 அமாவாசை யார் வீட்டில் வைக்கிறாங்களோ அந்த ஆன்மா தூய்மை அடைஞ்ச மந்திரம் தேவையில்லை, எந்திரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க.